நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு நடத்துற வாழ்க்கை உண்மையான வாழ்க்கையா இருக்கும் வியாபாரத்துக்கு வேணும்னா நிபந்தனைகளோட கூத்து சேரலாம் இது விவாதி மனப்பொருத்தம் அவனுக்கு எதிராக வாழவே முடியாது காலப்போக்கில் அவன் மனப்போக்கு மாறுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அவன் இஷ்டப்படி அந்த கல்யாணத்தை நடத்திடுவீங்களே நீ தப்பு கணக்கு நான் சரியான கணக்கு தான் போட்டிருக்கேன் எப்படி பொது சேவையில ஈடுபட்டு இருக்கிற எத்தனையோ பேர் காரம் வங்காள வாழ்க்கையும் வந்ததுக்கு அப்புறம் எல்லா லட்சியங்களையும் காத்துல பறக்க விட்டுட்டு சுகத்தை அனுபவிக்க ஆரம்பிக்கிறத நாம கண்கூட கல்யாணத்துக்கு அப்புறம் நிச்சயமா அவரை ஏ வழிக்கு கொண்டு வந்துட முடியும்னு நான் நம்புறேன் அத பத்தி நீ கவலைப்படாது அப்புறம் நான் யதார்த்தமா சொல்றேன் என்னால வருத்தப்படாத எனக்கு கூட இது சரினு படல எப்படின்னா ஒரு வண்டியில ரெண்டு மாடு போடுறோம் ஏருக்கு மாறா போச்சுன்னா ஊரு போய் சேர முடியாது நீ படிச்ச பொண்ணு யோசனை பண்ணு நான் நல்ல யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன் கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நீங்க கவனிங்க அண்டர்ஸ்டாண்ட்

வேலை தொழிலாளி கோபாலுக்கு முதல் பரிசு அஞ்சு லட்சம் உனக்கா அஞ்சு லட்சம் இத பாரு இந்த சந்தோஷ செய்திய ஊர்ல போய் என் பொண்டாட்டி கேட்ட பாரு அப்ப வேலை வேலை கொல்ல வேலை உங்க அப்பா இருக்கே இனிமே நான் வேலை கொடுப்பேன் நேரம்தான் வீடு சோலை கட்டு விடுகோலை ஐயோ தூக்குறான் யானை தும்பிக்கைய தூக்குற மாதிரி இருக்கு

அப்புறம் என்கிட்ட பேச அந்த லாட்ரி சீட்டை என்கிட்ட கொடுத்தா தத்துங்க கெட்டி வேலை கொத்துங்க

இன்னைக்கு ராத்திரி பத்து இருபது வரையிலும் நேரம் சரியில்லை அது வரையிலும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமே எ எதிர்பார்த்தா பழைய சோறு வந்து இந்த கொஞ்சம் ஊராக வச்சுட்டா உள்ள போயிருந்தேன் இது சரிப்பட்டு வர நான் ஹோட்டல் சிங்கிள் ரூம்க்கே போறேன் மாப்பிளே மாப்பிளை இதுக்கெல்லாம் கொஞ்சம் பொறுத்தணும் உங்க மழை கல்யாணம் பண்ண பொறுக்கணும் ஐயோ பொறுத்துக்கணும்னு சொன்னேன் இதான் இதான் என் பொண்ணு வந்தாச்சேன் பொண்ணை கைத்தாங்கலாம் போடறாங்க இவங்க பே உனக்கு எப்படி தெரியும் கை தாங்கள் கை தாங்கள் ஐயோ அதை சொல்லலாமா என்ன <laughs> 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 அந்த சீட்டு பின் தூங்கி முன்னல்வாட பத்னி என்பது மொழி இப்படி ஒரு பத்மியா எனக்கு இருத பயம் இதுல புறத்த வேறையா முருகா இது என்ன இல்ல ஜோட பைட்டா விஷா முருகா போன ஜென்மத்துல நான் என்ன குப்பா தான் இனிமே காண முடியுமா ஆஹ் ஏதாவது மீசிக் பாட்டில போயிச்சேன் முருகா ஏன் பண்ணியும்

கேட்கல அதுக்குள்ள அங்க போகாதீங்க உங்களுக்காக நான் எந்த சுகத்தையும் விட்டு கொடுக்க தயாரா இருக்கேன் நான் இந்த சுகத்தை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்ன ஆட்டோமேட்டிக்கா ஆட்டோமேட்டிக்கா கரண்ட நாயக உன் மருமகன் இந்த வீட்டுல நினைச்சிருப்பான் நீ நினைக்கிறியா ஏன் இப்படி கேக்குறீங்க இல்ல அந்த பொண்ணு மனசு மாறும் இவைய எதிர்பார்த்துட்டு இருக்கிறான் அதே மாதிரி இவன் மனசு மாறும் அந்த பொண்ணு எதிர்பார்த்துட்டு இருக்கலாம் இல்லையா எல்லாம் போக போக விட்டு கொடுத்துருவாங்க பாருங்க ஏழை விட்டு பொண்ணா இருந்தா நீ சொல்றது சரி இது வசதியான வீட்டுல பிறந்து வசதியாவே வாழ்ந்துட்டு இருக்கிற பொண்ணாச்சே ஏங்க நான் மட்டும் வசதியா வாழலையா இங்க வந்து உங்களுக்கு அரங்கி இருக்கல உங்க காலமே வேற ரங்கராயி அந்த காலத்து பொண்ணுங்கள்லாம் குடும்பத்தை கோயில நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த காலத்து பொண்ணுங்க குடும்பத்தையே ஹோட்டல்தான நடத்துறேங்கிறாங்க சித்ரா ஒண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைங்க நம்ம வீட்டுக்கு வரும்போது எவ்வளவு பணிவா வந்த வெள்ளக்காரன் கூட நம்ம நாட்டுல அடி எடுத்து வச்சப்போ எவ்வளவு பணிவா வந்தான்னு தெரியுமா அதுக்கப்புறம் தானே அதிகாரத்தை காட்டி நம்ம எல்லாம் அடக்கி ஆள ஆரம்பிச்சாப்ப